ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம நலுங்கு மாவு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதாவது ஹெர்பல் பாத் பவுடர்னு சொல்லலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருளுன்ட்டு நம்ம பார்க்கலாம்.
ஆ.
இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆவாரம் பூ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பூலாங்கிழங்கு, நெக்ஸ்ட்டு வேப்பிலை, கோரைக்கிழங்கு, பாசிப்பயிறு, வசம்பு, கார்போக அரிசி, கஸ்தூரி மஞ்சள், இது வந்து பன்னீர் ரோஸு, நெக்ஸ்ட் இது வந்து மகிழம் பூ.
Okay, start.
நம்ம இப்போ ஆவாரம் பூ பற்றின பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். ஆவாரம் பூ வந்து நமக்கு நம்ம ஸ்கின் வந்து க்ளோ பண்ண யூஸ் பண்ணோம். ப்ளஸ் அன்ஈவனாக நம்ம ஸ்கின் டோன் வெயிலில் போயிட்டு வந்தோம்னா அன்ஈவன் ஸ்கின்னாக இருக்கும், அதாவது பிளாக்காக இருக்கும், டேன் ஆகிடும், சரிங்களா? அதை வந்து நேச்சுரலாக க்ளோ பண்ணி கொடுக்க ஆவாரம் பூ வந்து யூஸ் பண்ணலாம். மகிழம் பூவோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அண்ட் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். அதாவது இது நம்ம வந்து ஃபேஸில் வந்து ஏதாவது வூண்டிங்ஸ், அதாவது பிம்பிள்ஸ்னால சில சில புண்கள் அந்த மாதிரிலாம் ஏற்படும், அதெல்லாம் ஹீல் பண்ணுறதுக்காக இந்த மகிழம் பூ வந்து யூஸ் பண்ணும். பன்னீர் ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். நம்ம பாடி, அதாவது இந்த ரோஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப நறுமணமாக இருக்கக்கூடியது. நம்ம பாடியில் யூஸ் பண்ணுறது மூலிமா நம்ம பாடி பார்த்தீங்கன்னா வாசமாக இருக்கும். பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு வந்து ரொம்ப இதனோட பேஸ் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தான் சொல்லுவாங்க. இது வந்து ட்ரை ஸ்கின் இருக்கவங்க எல்லா ஸ்கின் டைப்ஸும் யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி ட்ரை ஸ்கின் இருக்கவங்க யூஸ் பண்ணால் இது வந்து பெனிஃபிட்ஸ் அதிகமாக கொடுக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிரும் மஞ்சள் தான் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க, சோப்பெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நேச்சுரலாகவே நமக்கு இந்த பச்சை பயிர் வந்து ஒரு க்ளோவிங் தன்மையை கொடுக்கக்கூடியது. கார்போக அரிசி இது வந்து நேச்சுரலாக நம்ம ஸ்கின்க்கு வந்து கலர் கொடுக்கும். ப்ளஸ் நம்ம பாடி ஃபுல்லாக இது போட்டு யூஸ் பண்ணுறது மூலிமா நம்ம போன்ஸ்க்கு கால்சியம் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது இந்த கார்போக அரிசி. ப்ளஸ் வந்து நேச்சுரல் க்ளோ, அந்த டேனிங், வெளியே வெயிலில் போனோம்னா நம்ம ஸ்கின் வந்து டேன் ஆகிடும். அதை வந்து கார்போக அரிசி யூஸ் பண்ணோம்னா நேச்சுரலாக க்ளோ கொடுக்கும். வேப்பிலை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல இச்சிங், அதாவது அரிப்பு, அலர்ஜி அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அவங்க இருக்கவங்க யூஸ் பண்ணால் நமக்கு ஸ்கின்ல வந்து எந்த ஒரு இச்சிங் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்தாமல் கிளியராக இருக்கும். கோரைக்கிழங்கு இது வந்து ஒரு புல் வகையை சேர்ந்தது. இது வந்து யூஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு பிக்மெண்ட்ஸ், அதாவது பிக்மெண்ட்ஸ் கரும் புள்ளிகள்லாம் இருக்கும், அந்த மாதிரி வரதெல்லாம் இதை வந்து தவிர்க்கலாம். இது வந்து வசம்பு. இந்த ஹெர்பல் பாத் பவுடரில் வந்து இது யூஸ் பண்ணுறோம். எதுக்காகனா பச்சை பயிரெலாம் யூஸ் பண்ணுறதுனால இது சீக்கிரம் கெட்டு போயிடும், வண்டு விழுந்துடும். ஸோ அதை விழாமல் இருக்கிறதுக்காக இந்த வசம்பு வந்து யூஸ் பண்ணுறோம். பூலாங்கிழங்கோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, இது வந்து நேச்சுரலாக க்ளோ கொடுக்கக்கூடியது. ப்ளஸ் நம்ம பிம்பிள்ஸ், நம்ம ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா சிலருக்கு நிறைய பிம்பிள்ஸ் வரும், சரிங்களா? அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பூலாங்கிழங்கு யூஸ் பண்ணலாம்.
கஸ்தூரி மஞ்சள் பற்றின பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். கஸ்தூரி மஞ்சள் வந்து நமக்கு நேச்சுரலாக ஒரு வாசமான ஒரு பொருள், சரிங்களா? இது யூஸ் பண்ணுறப்போ நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். ப்ளஸ் நம்மளுக்கு குட்டி வயசுலேயே பார்த்திங்கன்னா அன்வான்ட் ஹேர்ஸ் வந்து நிறையா இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து யூஸ் பண்ணுறப்போ அந்த ஹேர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் ஆகி நம்ம ஸ்கின் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஹெர்பல் பாத் பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.